Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலும் உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நமது டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கு உண்டான நேம் பக்கத்தில் அந்த ராசிக்கு உண்டான லிங்கை நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் கூட அந்த லிங்கை யூஸ் பண்ணிட்டு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க அந்த லிங்கை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் கண்டிப்பாக மற்ற ராசிக்கான பலன்களை பார்த்துக்கொள்ள முடியும். மேலும் நம்ம சேனலோட எப்போதுமே இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். உங்களுக்கும் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்களை பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காதீங்க. இந்த இரண்டு கோல்டன் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 7ஆம் தேதி. இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்தில் 4 குடையுடன் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் பகைமையை மட்டும் வளர்த்து கொள்ளாமல் யாருடனும் சண்டை சச்சரவுகளுக்கு செல்லாமல் அமைதியாக இருந்து விடுவது உங்களுக்கு மிகப்பெரிய நாளாக இன்றைய தினத்தை மாற்றுத்தர உதவிகரமாக அமையுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளுங்க. உங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க போயிட்டு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளில் போய் மாட்டிக்கிட்டு அதில் நேரத்தை வீணாக்கிறதை விட நீங்கள் அமைதியாக இருந்து விடுவது நல்லது நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு நீங்க நினைத்த காரியங்கள், மனதில் என்ன காரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விருப்பங்கள் எல்லாமே இறையருள் காரணமாக உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் சண்டை சச்சரவுகளை தவிர்த்து அதில் நேரத்தை வீண் பண்ணாதீங்க. இன்றைய தினம் ஒரு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு விருப்பமான அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு நல்ல நாள் இன்றைய தினம் அமைக்கிறது நண்பர்களே. இப்பொழுது வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான காலம். மனதிற்கு பிடித்தமான வேலைவாய்ப்புகள் அமையுங்க. திருமண முயற்சிகளும் சிறப்பாக கைகூடும் என்பதால் திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள்.
அதை விடுத்து இன்றைய தினம் பகைமை உணர்வை வளர்த்து கொண்டு நீங்கள் பகைமை உணர்ச்சியுடன் சண்டை சச்சரவுகள் மற்றும் ஒரு படபடப்போடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு செட் ஆகுது நண்பர்களே. அதை மட்டும் விட்டு விடுங்கள். இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவது நல்லது. குழந்தைகளிடம் அவர்களது பிரச்சனைகளை கேட்டு தெரிந்து கொண்டு நல்ல ஒரு நண்பனாக அவருக்கு வழிகாட்டியாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இப்பொழுது அதற்கான தகுந்த தருணம் என்பதால் அதை சிறப்பாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இன்று உங்களது குழந்தைகளை நல்வழிப்படுத்த அன்பு எனும் ஆயுதத்தை யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக எந்த விதமான ஒரு ஹார்ஷாக நடந்துக்காதீங்க. அன்பு மூலமாக இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய நல்ல நன்மைகளை பெற முடியும். எனவே குழந்தைகளிடம் அன்பு காட்டி அவர்களது தவறுகளை சுட்டி காட்டுங்கள் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ஒன்றாக இணைந்து பேரின்பத்தை அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேருக்கு தாங்க இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஸோ அது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் கண்டிப்பாக அமைப்பெறுவீங்க. நீங்கள் மற்றவர்களிடம் காட்டக்கூடிய அன்பு தாங்க உங்களுக்கு திரும்பி வரும். எனவே அன்பு தான் உங்களுக்கு மற்றொரு அன்பை உருவாக்குங்கிறதுனால கண்டிப்பாக அனைவரிடமும் அன்போடு நடந்துக்கங்க. அது காதலராக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, உங்களது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அனைவரிடம் அன்போடு பழகுங்கள். இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய வகையில் செல்வாக்கு இன்னைக்கு கெத்தாக காணப்படுவீங்க. அலுவலக பணியில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தேவையான உதவிகள் கிடைக்குங்க. செல்வாக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்கள் தொழிலுக்கு தேவையான புதிய புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவீங்க. அதன் மூலமாக வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்களது வண்டி வாகனங்களின் பழுதுகளை சீர் செய்து இயக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். அதனால உங்களது சேமிப்பு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நாளாக அமையும். இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு, இணையம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான தினம் அமைப்பெறுங்க. நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி வரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க.
எந்த பிரச்சனையும் பேசி தீர்க்கிறதுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல நாள் அன்னைக்கு அமையும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பான மாத்திரத்துக்கு இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைங்க. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களது சகோதர சகோதரிகளிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களது சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினம் அன்னைக்கு அமைவீங்க. இன்றைய தினம் தொழிலில் புதுசான தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் வேகத்தை விட விவேகமாக செயல்படுவது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது வண்டி வாகனங்களில் உள்ள பழுதுகளை நீக்கி இயக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அலுவலக பணிகளில் மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு செல்வாக்கான நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைப்பெறுவீங்க. இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி நண்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.